வணக்கம் மக்களே, இந்த வீடியோல பத்தாவது வாரத்துக்கான இன்னைக்கான ஓட்டிங் ரிசல்ட் எப்படி இருக்கு, இந்த முதல் நாள் ஓட்டிங் ரிசல்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். சோ இந்த ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க் நிறைய ரோஸ்டிங்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் எப்படி ஓட்டிங்க மாத்திருக்கு அப்படி டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பார்க்கறவங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனியை பத்தி இந்த இடத்துல வந்து நான் பேசி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல் நான்கு வாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கழிச்சதுக்கு அப்புறம் பவித்ரா ஜனனி வெளில போயிருவாங்கப்பா, வேஸ்ட் பாவங்களாம் விளையாடவே லாய்க்கு இல்லப்பா அப்படின்னு நம்மளே பேசியிருக்கோம். சோ அப்படி பேசிட்டு இருக்கிற டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஓட்டிங்ல பயங்கரமான ஒரு ஓட்டு வச்சிருக்க கண்டஸ்டன்ஸ் வந்து சௌந்தர்யா. அது ஓட் ஓட் பேஸா, ஃபேன் பேஸா, பிஆர் டீமா அதெல்லாம் செகண்டரி எனக்கு தெரிஞ்சு. ஆனா பவித்ரா ஜனனிக்கு இருக்கிறது பியூ பியூரா ஆர்கானிக் ஃபேன் பேஸ் அப்படின்னு என்னால வந்து ஓப்பனா உடச்சு பேச முடியும். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் பவித்ரா ஜனனி தான் இன்னைக்கான முதல் நாள் ஓட்டிங்ல முதல் இடத்துல இருந்தாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூறு ஓட்டுக்கு சம்திங் வாங்கி முதல் இடத்துல இருந்தாங்க. சௌந்தர்யா இரண்டாவது இடத்துல தான் இருந்தாங்க. என்ன ஆயிடுச்சு, பிஆர் டீம் கொஞ்சம் லேட்டா பாத்துருப்பாங்க போல ஓட்டிங் வந்தது. சோ அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பவித்ரா ஜனனியை கீழே தள்ளிட்டு இவங்க மேல போயிட்டாங்க, சௌந்தர்யா மேல போயிட்டாங்க. அடுத்து இரண்டாவது இடத்துல பவித்ரா ஜனனி இருக்காங்க. பவித்ரா ஜனனி உண்மையிலே சொல்ற ஒரு கிரேட் பிளேயர், டாப் ஃபைவ்க்கு டிசர்வான ஒரு பிளேயர் நான் சொல்லுவேன். அதுக்கு மேல அந்த பிஆர் கிஆர் வச்சு சம்பாதிக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம், சரிங்களா? இதுல இந்த இந்த வீக்ல வந்து கொஞ்சம் ஆடியன்ஸ் வந்து ஓகேப்பா இவங்களுக்கு ஓட்டு போடலாம் நினைக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரே கண்டஸ்டன்ஸ் பவித்ரா ஜனனி தான் நான் நினைக்கிறேன். சோ கண்டிப்பா இந்த வாரம் நிறைய பேரோட ஓட்டு முத்துக்குமரன்ல இருந்து நிறைய பேரோட ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனிக்கு விழுகும். ஏன்னா அது வந்து பிஆர் டீமோ சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி அந்தந்த கேங்ல இருந்து சப்போர்ட் பண்றதெல்லாம் கிடையாது. ஆர்கானிக்காவே பவித்ரா ஜனனிக்கு போடலாம் தான் போடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன், சரியா? முதல்ல இந்த வாரத்தோட ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான ரிசல்ட் வந்து இப்போதைய ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா இருக்காங்க ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டுகள்ல முதல் இடத்துல இருக்காங்க. பவித்ரா ஜனனி ஆறாயிரத்தி நூத்தி முப்பது இடத்துல இருக்காங்க, சரிங்களா? இதுலயே உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு ஃபேன் பேஸ் சௌந்தர்யாவுக்கு குறைஞ்சிருக்கும்னா இந்த லெவல்ல வந்து நின்றுப்பாங்க, பவித்ரா ஜனனிக்கு ஏறி இருக்குன்னா இந்த லெவல்ல வந்து நிற்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சோ முதலிடம் சௌந்தர்யா, இரண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி இருக்காங்க. மூன்றாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் மூவாயிரத்தி அறுநூறு ஓட்டுகள் வாங்கி மூன்றாவது இடத்துல இருக்காங்க. நான்காவது இடத்துல அஞ்சிதா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுல இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல ரயான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐந்து ஓட்டு என்னமோ இருக்காப்ல. அன்சிதா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ஓட்டு, ரயான் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஆறு ஓட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஆறு ஓட்டு. விஜே விஷால் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது ஓட்டுகள் வாங்கியிருக்காப்ல. சத்யா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒரு ஓட்டுகள், அருண் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டுகள், தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டு ஓட்டுகள். கண்டிப்பா இந்த ஒரு சேஞ்சஸ் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அருண் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது இடம் ஆறாவது இடத்துல தான் எதிர்பார்த்தேன். பட் ரயான் எல்லாருமே, ரயான் விஜே விஷால் எல்லாருமே மேல இருக்காங்க. இப்ப கடைசியில அல்லாடிட்டு இருக்கிறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அருண், சத்யா, தர்சிகா இவங்க மூணு பேர் தான். பட் என்னோட கெஸிங் படி இந்த வாரத்துல எவிக்ட் ஆக போற ஆள் யாரா இருப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா ரயானு, தர்சிகா, ஆஹ் இவங்க சத்யா, ரயானு, தர்சிகா, சத்யா அந்த மூணு பேர்ல யாராவது ஒரு ஆள் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அன்சிதா வெளில போனாலும் ஆச்சரியத்துக்கு இல்ல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வெளியே போக போறாங்கிறத. சோ இந்த ஓட்டிங் பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. அதே மாதிரியே நம்ம இந்த வாரத்துல யார் வெளியில போவா அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. பவித்ரா ஜனனியோட இந்த ஃபேன் பேஸ் பத்தி, இந்த ஓட்டிங் ரிசல்ட் பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பாய்.